தம்பி இங்க நிறுத்தலாமா? முத்துசாமி இங்க நிறுத்தலாமா? கொஞ்சம் இங்க வாங்கம்மா, கிட்ட வா. தம்பி, நான் பேசிட்டு கீழே வந்து மாலையெல்லாம் வாங்கிக்கிறேன். பேசிட்டு கீழே வந்து இருக்கு வக்கீல் அங்க நிக்கிறாங்க எல்லாம்.
அண்ணா கொஞ்சம் எடுத்துக்கண்ணா.
குக்கர்மா, குக்கர்
ப்ரோ கொஞ்சம் எடுத்துங்க.
குக்கர் சின்னத்துல போ வாக்களிக்கணும். என்ன பேசலாம். நமது P.C.பட்டி பகுதியை சேர்ந்த, P.C.பட்டி தானே, அப்புறம் என்ன கீழே ஒரு குரல் P.C.பட்டியான்னு கேக்குது. பழனிச்செட்டிப்பட்டியை சேர்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, மகிழ்ச்சியோடும் எழுச்சியோடும் இங்கே கூடியிருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தேர்தல் நேரத்திலே சந்திப்பதிலும் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகள் கழித்து உங்களை சந்திப்பதிலும் 14 ஆண்டுகள் கழித்தாலும் என்னை மறக்காமல் ஏதோ வெளிநாடு போய் வந்த நமது வீட்டு பிள்ளை மீண்டும் நம்மை தேடி வந்திருக்கிறான் என்கிற அதே பாசத்தோடும் நீங்கள் எல்லோரும், தம்பி கொடியை கொஞ்சம் இறக்கிக்கணும், என்னை பார்க்க வந்திருப்பது உண்மையிலேயே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. 99 அக்டோபர் மாதத்திலிருந்து 2010 வரை நான் நமது தொகுதியில உங்களது பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியதை நீங்கள் மனதிலே வைத்து மீண்டும் நான் உங்களுக்காக பணியாற்ற வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டு வந்திருக்கின்றேன். அம்மா கொஞ்சம் கொடியை இறக்கிங்கம்மா, அப்புறம் அப்புறம் வைக்கலாம், கொஞ்சம் இறக்கிங்க.
தம்பி அப்புறம் அடிக்கலாமா விசில்? கொஞ்ச நேரம் இருப்பா, குக்கர் விசில் அடிக்கும். இந்த முறை நான் குக்கர் சின்னத்தில போட்டிடுறேன்னு தெரியும். இந்த குக்கர் சின்னம் ஆர்கே நகர் தொகுதியில அம்மா அவர்கள் எப்படி இங்க ஆண்டிப்பட்டியில எம்எல்ஏ இருந்தாங்களோ அது போல அம்மா அவர்கள் நம்மை விட்டு மறைகின்ற நேரத்தில் சென்னையில உள்ள ஆர்கே நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அம்மா அவர்கள் மறைந்த பிறகு அந்த தொகுதியில இடைத்தேர்தல் பை எலெக்ஷன் வந்துச்சு. அந்த நேரத்தில் பழனிசாமியை நம்ம முதலமைச்சராக்கணும், அதுக்கு நன்றி கடனா என்ன கட்சியை விட்டு நீக்கினார். கட்சியை விட்டு நீக்கியதால் உருவாகிய இயக்கம்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அம்மாவுடைய கொடியை படத்துல வைத்து, படத்தை கொடியில வைத்து அம்மாவின் பெயர்ல இந்த கட்சியை உருவாக்கணும். ஆனா அதுக்கு முன்பே ஆர்கே நகர் தேர்தல் வந்தது. அந்த இடைத்தேர்தல் நேரத்துல என்ன கட்சியை விட்டு நீக்கி இந்த சின்னத்தையும் நான் பயன்படுத்தக்கூடாது, அவங்க வச்சிருக்காங்களே அதையும் பயன்படுத்தக்கூடாது, அதிமுகன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லிட்டு அடுத்த நாளே ஆர்கே நகர் தேர்தல் அறிவிச்சிட்டாங்க. இப்ப இங்க பிசிப்பட்டியில நம்ம நிர்வாகிகள்லாம் இருக்காங்களே, நம்ம தேனி மாவட்டத்தில் உள்ள நிர்வாகிகள் தொண்டர்கள்லாம் அந்த காலத்துல ராஜாக்கள் காலத்துல வரலாற்றுல படிப்ப மாதிரி ஒரு படை மாதிரி அங்க வந்து இறங்கி அந்த தொகுதி முழுவதும் இருந்து அந்த மக்களுக்கு வாக்கு கேட்டு திமுக கூட்டணிய டெபாசிட் காலி செய்தார்கள். உங்களுக்கு தெரியும், அப்ப நீங்க தொலைக்காட்சியில எல்லாம் பார்த்திருப்பீங்க. திமுக கூட்டணி டெபாசிட் போயிட்டு பழனிசாமி இப்ப ஆட்சி பொறுப்புல இருந்தாரு. அமைச்சர்கள் எல்லாரும் அப்ப அமைச்சர்களா இருந்தவங்க எல்லாம் ஒவ்வொரு தெருவிலையும் அமர்ந்து அங்க உள்ள மக்கள் எல்லாம் மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ளவர்கள், 90% மேல. அதனாலதான் அம்மா அந்த தொகுதியை நிறைய திட்டங்கள் கொடுத்து அந்த தொகுதியை வளர்த்தெடுக்கணுங்கிறதுக்காக அம்மா அவர்கள் அங்கே போட்டியிட்டார்கள். அந்த தொகுதி மக்கள் தினக்கூலிகள், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, டெய்லி வேலைக்கு போனாதான் வீட்டுல அடுப்பறியும். அதே மாதிரி அந்த தொகுதியில தான் ராயபுரம் இருக்கு, அங்கதான் மீனவர்கள் ஏரியா. அவர்கள் எல்லாம் கடலுக்கு சென்றால்தான் அவர்கள் வீட்டிலே வருமானம். அவ்வளவு ஏழ்மை நிலையில இருந்தாலும் ஒரு வீட்டுல 5-6 பேர் சின்ன வீட்டுல இருந்தாலும் ஆளுங்கட்சி என்ன நினைச்சிச்சு, அவங்களெல்லாம் விலைக்கு வாங்கிடலாம், ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுத்தா ஒரு வீட்டுல 5-6 பேர் இருப்பாங்க, 7 பேர் இருக்காங்க, 50,000 60,000 70,000 கொடுக்கிறப்ப நமக்கு ஓட்டளித்து விடுவார்கள். தினகரன் அதை மாதிரி கொடுக்க முடியாது, எப்படி அவர் ஜெயிக்கிறாருன்னு பாப்போன்னு கொடுத்தாங்க. ஆனால் உங்களுக்கு தெரியும், அவர்களில் பணமெல்லாம் அங்க வேலை பார்க்கல. அந்த ஓட்டு எந்திரத்துல இவிஎம்ல குக்கர் பட்டனை ஒவ்வொரு பூத்துலயும் அழுத்துல அழுத்துல அதுல ஓட்டு போட்டதுல பட்டனே கலந்து இருந்துச்சுன்னு வாக்கு எண்ணிக்கையின் போது அந்த அதிகாரிகள் எல்லாம் சொன்னாங்க. நம்ம நிர்வாகிகள் எல்லாம் போயிருந்தவங்க எல்லாம் அதிமுகவை விட 41,000 வாக்கு வித்தியாசத்துல அதிகமா ஜெயிச்சேன். அங்க கிடைத்த சின்னம் தான் குக்கர் சின்னம். தேர்தல் முடிஞ்சு நான் நன்றி சொல்ல போனப்ப, தெரு தெருவா போனப்ப, இதே மாதிரி தாய்மார்கள்லாம் கூடியிருந்தப்ப ஒரு பெரியம்மா வந்து எனக்கு ஆரத்தி எடுத்து பொட்டு வச்சாங்க. அவங்கள்ட்ட கேட்டேன், உங்க வீட்டுல எத்தனை பேருமா இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க நான் எதுக்கு கேட்கிறேன்னு புரிஞ்சுக்கிட்டு, எங்க வீட்டுல 6 பேருப்பா, 60,000 கொடுத்தாங்க, ஆனா நாங்க அவங்களுக்கு ஓட்டு போடுவோமா, உனக்கு தான் போட்டோம்னா பணமே கொடுக்கலையம்மா எனக்கு போட்டு. அந்த பணம் யார் பணம்? எங்கள் வரி பணம். எங்கள் வரி பணத்தை கொள்ளையடித்து எங்கள்கிட்ட கொடுக்கறாங்க, அதனால வாங்கி வீட்டுல வச்சுட்டோம். உனக்கு துரோகம் பண்ணாங்கல்ல முதலமைச்சராக்கிய உனக்கு, அவங்களுக்கு நாங்க துரோகம் பண்ணிட்டோம். ரொம்ப சிம்பிளா அந்த வயசான அம்மா சொன்னிச்சு. அதுதான் அங்க நடந்தது. உங்களுக்கு பணம் யார் கொடுத்தாலும் அது மக்கள் வரி பணம். அவங்க அப்பா வீட்டு பணமோ அவங்க பாட்டன் வீட்டு பணமோ கிடையாது. கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் கிடையாது. அதெல்லாம் உங்களுடைய வரி பணம் கொள்ளையடித்தது. அது ஆள்கின்றவர்களாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே ஆட்சி செய்தவர்களாக இருந்தாலும் சரி, கை நீட்டி வாங்கிட்டோமே அப்படின்னு நீங்க உங்க பணத்தை உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க. அதை உணர்ந்து கொள்ளுங்கள். காரணம், உங்களுக்கு ஒரு நல்ல பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தால்தான் நமது தொகுதியின் திட்டங்களை நீங்கள் நிறைவேற்ற முடியும், நமது தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். இப்ப நான் வர்றப்ப அப்ப நீங்க கட்டி கொடுத்தது, அப்ப போட்ட ரோடு, இப்படி எல்லாம் நட்ட எல்லா இடங்களையும் சொல்றாங்க. உண்மையா சொல்றாங்க. நான் ஏதோ இது பண்ணி பேசல. அந்த ஊர்கள் பட்டியல என்கிட்ட இருக்கு. நீங்க எம்பியா இருந்தப்ப கட்டி கொடுத்த பில்டிங்குங்க அது இப்ப இப்படி இருக்கு, திரும்ப கட்டி கொடுங்கன்னு கேக்குறாங்க. சாலைகள் அப்ப போட்டு என்ன குண்டு குழியுமா இருக்கு, திரும்ப யாரும் செய்யலைன்னு என்கிட்ட சில ஊர்கள்ல சொன்னாங்க. இன்னும் இந்த ஊர்ல வாழ்ற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வேண்டும் என்றெல்லாம் என்னிடம் பல்வேறு கோரிக்கைகள் வைத்தார்கள். நீங்களாம் நினைக்கலாம், இந்த அம்மா இருந்தாங்க, இவர் அம்மா வீட்டுல இருந்து வந்த பையன் எல்லாம் அம்மாட்ட சொல்லி ஈஸியா பண்ணி கொடுத்தாரு, இப்ப எப்படி செஞ்சு கொடுக்க முடியும்னு சில மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள் மக்களை குழப்ப நினைக்கலாம். அவர்களுக்கெல்லாம் சொல்லுங்க, மூன்றாவது முறையாக மீண்டும் இந்தியாவின் பிரதமராக வர இருப்பவர் மோடி அவர்கள். கடந்த 10 ஆண்டுகள்ல அவர் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை தமிழ்நாடு உட்பட இந்தியாவில் அனைத்து பகுதிகளுக்கும் செய்திருக்கிறார். குறிப்பா ஊழல் இல்லாத ஆட்சியை 10 ஆண்டுகளாக கொடுத்து வருகிறார். அவருடைய பாஜக கூட்டணியில, தேசிய ஜனநாயக கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணி வைத்து நான் போட்டியிடுகிறேன். சரிதானமா? நீங்கள் என்னை வெற்றி பெற செய்தவுடன் நமது தொகுதியின் தேவைகளை அம்மா அவர்களிடம் எப்படி உரிமையோடு கேட்டு பெற்று தந்தோனோ அதே போல மோடி அவர்களிடம் உரிமையோடு பெற்றுத் தருகின்ற இடத்தில உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் இருக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியும். அதனால்தான் சொல்றேன், முன்ன முதலமைச்சர் அம்மா நம்மளோட இருந்தாங்க, அவர்கள் இல்லை, வருத்தமாக இருக்கிறது. அதே நேரத்தில் பிரதமர் மோடியோடு நாம் கூட்டணி வைத்திருக்கிறோம். நமது தொகுதியின் திட்டங்களை, தேவையான வளர்ச்சி திட்டங்களை எத்தனையோ கோரிக்கைகள் வச்சிருக்காங்க. இங்க நான் 99 எம்பி ஆனதுல இருந்து ஒரு கோரிக்கை இருக்கு, திண்டுக்கல் சபரிமலை ரயில்வே திட்டம் வேணும்னு. அதுபோல இந்த பகுதியில IIT மாதிரி ஒரு கல்லூரி வேணும், அது மாதிரி சென்ட்ரல் யூனிவர்சிட்டி மத்திய பல்கலைக்கழகம் வேண்டும், இன்னும் பல கல்வி நிறுவனங்கள் வேண்டும், தொழிற்சாலைகள் வேண்டும், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குகின்ற தொழில்களை தொடங்க வேண்டும் என்ற கோரிக்கையெல்லாம் என்கிட்ட வச்சிருக்காங்க. அதையெல்லாம் நிறைவேற்றி தர உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் உங்களுக்காக பணியாற்ற, உங்களுக்கு தெரியும், தொழிலே தங்கி உங்களுக்காக பணியாற்றியக்கூடியவன் நான். என்னம்மா உண்மையா பொய்ய நான் ஏதோ கதை விடுறடா, நான் ஏதோ பொய் சொல்றடாமா? பொய் சொன்னா இல்லைன்னு கை தூக்கி சொல்லுங்க. உங்களுக்காக பணியாற்றக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினராக மீண்டும் நான் பணியாற்ற 14 ஆண்டுகள் கழித்து உங்களை தேடி வந்திருக்கிறேன். என்னை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் நமது தேனி மாவட்டம் மாத்திரமல்ல, நமது மதுரை மண்டலம் மாத்திரமல்ல, தமிழ்நாட்டிற்கு வேண்டிய அனைத்து திட்டங்களையும் மத்திய அரசாங்கத்திடம் உரிமையோடு பெற்றுத் தருவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு தரும்படி உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுக்கு தெரியும், நான் நீங்க கேட்டதெல்லாம் செஞ்சு கொடுத்திருக்கேன், நான் செய்யறேன்னு சொன்னதெல்லாம் உங்களுக்கு செஞ்சு கொடுத்திருக்கேன். ஏதாவது ஒண்ணு நீங்க சொல்லிட்டு செய்யலன்னு யாராவது சொன்னா அதுக்கு கேட்க முடியாது. ஏன்னா நான் இருந்த காலத்தில் என்னெல்லாம் நீங்க கேட்டீங்களோ அனைத்தையும் இந்த தொகுதியில பெற்று தந்திருக்கேன். இன்னும் சில பேர் விளையாட்டா சொல்லுவாங்க, சட்டமன்றத்தை கூட இங்க கேட்டா இந்த ஆளை வந்து மதுரைக்கு இந்த கொண்டு வந்துருவாரோ அம்மாட்ட சொல்லின்னு சொல்லியிருக்காங்க அப்பெல்லாம். அது போல இந்த பகுதிகளை உங்களில் ஒருவனாக, உங்கள் உறவினனாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக, ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு நான் பழகி இருக்கிறேன். எனக்கு தெரியாது 14 வருஷம் கழிச்சு இப்படி குக்கரை தூக்கிட்டு வருவேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எதையும் எதிர்பார்க்காமல் என்னை வெற்றி பெற செய்தீர்கள். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களுக்காக நான் பணியாற்றினேன். என்னை கூட சட்டமன்ற தேர்தலில் நிக்கன்னு கூப்பிட்டாங்க, அப்பொழுதுதான் வரல. சரியான நேரத்தில் வருவேன்னு சொன்ன வந்துட்டேன். உங்களது பாராளுமன்ற வேட்பாளராக வந்திருக்கிறேன். இந்த முறை நான் போட்டியிடுற சின்ன என்னன்னு தெரியும் உங்களுக்கு.
ஒவ்வொரு வீட்லையும் காலம்பரை எந்திரிச்ச உடனே நீங்க தாய்மார்கள் குக்கர் இல்லாத வீடு இருக்க முடியாது. நீங்க காஃபி போடணும்னாலும் குக்கர்ல தான் பால் காய்ச்சணும், சாதம் வடிக்கணும்னா குக்கர்ல தான் வடிப்பீங்க. அந்த குக்கரை பார்த்த உடனே உங்கள் வீட்டு பிள்ளையாகிய ttv dhinakaran ஞாபகம் வரணும். அந்த ஓட்டிங் மிஷின்ல 5வது இடத்துல எனது பெயர் இருக்கும். ஆர்டர்ல 5வது இடத்துல பாத்தீங்கன்னா குக்கர் இருக்கும். அதுல நீங்க வாக்களிப்பீர்கள். நீங்க இந்த முறை என்னை வெற்றி பெற செய்வீர்கள் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே இங்க குக்கர் ஜெயிக்கிறோம். எப்படி ஆர்கே நகர்ல ஜெயிச்சிச்சோ, டெபாசிட் போக வச்சிச்சோ, எப்படி பணம் காசு எல்லாம் தாண்டி ஜெயிச்சிச்சோ, அது போல நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக நீங்கள் குக்கர் சின்னத்துல வாக்களிக்க வேண்டும். இன்னும் சில பேர் வருவாங்க, ஓட்டு கேட்க வருவாங்க. நான் சொல்றேன், நான் மோடியோட கூட்டணியில வர்றேன். மோடி தான் இந்தியாவின் 3வது முறை பிரதமராக வர இருக்கிறார். எங்களது இந்த தேர்தல் பாராளுமன்றத்துக்கான தேர்தல், கரெக்டு தானே? யாரு இந்தியாவோட பிரதமருங்கிறதுக்கான தேர்தல். இந்த தேர்தலில் மோடி தான் எங்களுடைய பிரைம் மினிஸ்டர், எங்களுடைய பிரதமர்னு சொல்லி ஓட்டு கேட்கிறோம். மத்த கூட்டணியில யார சொல்லி கேட்க போகுது? அந்த உதயசூரியன்ல யார சொல்லி கேட்க போறாங்க? இங்க வந்தா கேட்கணும் நீங்க, உங்களுக்கு யாருப்பா பிரதம வேட்பாளர்னு. அவங்க யாருக்கு ஓட்டு கேட்க போறாங்க? இன்னொரு கட்சி ரெட்டையில தூக்கிட்டு வரோம், அவங்க என்ன பழனிசாமியை பிரதமர் ஆக்க போறாங்களா? கேளுங்க நீங்க, யாரு உங்க பிரதமர்? அவர் சொன்னார் ttv, மோடி தான் எங்க பிரதமர், அவர் தான் எங்க பிரதம வேட்பாளர் அப்படின்னு சொன்னார். நீங்க திமுக வேட்பாளரை அவங்க கூட எத்தனை அமைச்சர்கள் வந்தாலும் அவங்கள பார்த்து கேளுங்க. ஜனநாயக நாட்டுல கேட்கலாமே, சண்டை தானே போட மாட்டோம் நம்ம. அமைதியா வந்தா ஓட்டு கேட்க வந்தா எப்ப அவங்க பிரதம வேட்பாளர் யாருன்னு முதல்ல சொல்லிட்டு ஓட்டு கேளுப்பான்னு சொல்லுங்க. அதனாலதான் சொல்ற, ஓட்டெல்லாம் வீணடிக்காதீங்க. நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக நீங்கள் வாக்களிக்கிறீர்கள். இது ஏதோ 5க்கு 10க்கு 100 200க்கு வாக்களிக்கிற விஷயமே இல்லை. இந்தியாவின் பாதுகாப்புக்காக, இந்தியாவின் வளர்ச்சிக்காக, இந்தியாவை இன்றைக்கு உலகத்திலேயே 3வது நாடாக பொருளாதார ரீதியாக வருங்காலத்தில் உயர்த்த திட்டங்கள் வைத்திருக்கிற மோடி அவர்களுக்கு நீங்கள் வாக்களிங்க. 2 முறை நீங்கள் வெற்றி பெற செய்த, நம்ம ஊர்ல பண்ணலனாலும் தேனியில கொடுத்தீங்க ஓட்டு, வாழ்த்துக்கள். இந்த முறையும் மோடி அவர்களுக்கு தேனி மாத்திரமல்ல, தமிழ்நாட்டில் பல தொகுதிகளில் மாபெரும் வெற்றி வரப்போகுது. அந்த வெற்றி கடந்த 10 ஆண்டுகளாக அவர் செய்த சாதனைகளுக்கு பாராட்டாக அமையட்டும். நமது தொகுதிக்கு தேவையான திண்டுக்கல் சபரிமலை திட்டத்துல மோடி மாதிரி ஒரு தலைவர் நினைச்சாலும் செஞ்சு கொடுக்க முடியும். எவ்வளவு கோடி பணம் வேணும்னு தெரியும், பல நூறு கோடி இல்ல பல ஆயிரம் கோடி. இன்னும் வைகை அணையை தூர வேண்டும்னு இவங்க ஒன்னும் பண்ண தூர்வாரணும்னா அவர்கிட்ட சொன்னாதான் செஞ்சு கொடுப்பார். இன்னும் நமது பகுதிக்கு சில பேர் இன்னும் ஒரு அணைய வேணும்னு கேட்டாங்க. அதோடைய இதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். முடிஞ்சா நான் அறிவிப்பு கொடுத்துருவேன். அதையெல்லாம் உறுதியாக பெற்று தருவேன். ஆண்டிப்பட்டில கல்லூரி கொண்டு வந்தாலும் மருத்துவக் கல்லூரி, இங்க கேட்டீங்கல்ல, மருத்துவ கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்தோம். சேடப்பட்டி கூட்டு குடிநீர் கொண்டு வந்தோம். உதாரணத்துக்கு சொல்றேன். அதே மாதிரி உங்கள் வீட்டு பிள்ளையாகிய ttv தினகரன் நமது பகுதியின் வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். இந்தியாவின் பிரதமராக மோடி அவர்கள் வருவதற்கு நான் வாக்கு கேட்டு வந்திருக்கிறேன். மோடி அவர்களின் கூட்டணியில 12 கட்சி இருக்கு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் மற்றும் நமது சகோதரர் OPS அவர்களின் இயக்கம், பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி, காமராஜர் மக்கள் கட்சி, இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தென்னிந்திய பார்வர்ட் பிளாக், கொங்கு நாடு முன்னேற்ற கழகம், தமிழர் தேசிய கட்சி என்று 12 கட்சிகளும் பல்வேறு அமைப்புகளும் நமக்கு ஆதரவு தர்றாங்க. அதனால்தான் சொல்றேன், நமது PC பட்டியில குக்கர் மாபெரும் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றது என்கிற பெருமையை எங்களுக்கு பெற்று தாருங்கள். உங்களுக்காக உழைத்திட உங்கள் வீட்டு பிள்ளையாகிய எனக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் மீண்டும் உங்களிடம் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குக்கர் சின்னத்திலே வாக்கு கேட்டு வருகை தந்த மக்கள் செல்வர் ttv தினகரன் அவர்களுக்கு மகத்தான வரவேற்பினை நல்கிய பழனிச்செட்டிப்பட்டி பேரூராட்சி பகுதிவாழ் வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கும் பெரியோர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்லி, நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது பொன்னான வாக்குதனை உங்களுக்காக உழைத்திடுவேன், உங்களோடு இருந்திடுவேன் என்று சொல்லி வந்து கொண்டிருக்கின்ற மக்கள் செல்வர் ttv தினகரன் அவர்களுக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டும் என கேட்டு வருகை தந்த உங்கள் வீட்டு பிள்ளை, தன்னிடம் இல்லை என வருவோர்க்கு தன்னிடம் இல்லை என வருவோர்க்கு இல்லை என சொல்லாது வாரி வழங்குகிற வள்ளல் குணம் கொண்ட மக்கள் செல்வர் ttv தினகரன் அவர்கள் உங்களை எல்லாம் நேரில் சந்தித்து வாக்குதனை கேட்டு வருகை தந்த பொழுது எங்களுடைய ஒட்டுமொத்த வாக்கும் குக்கருக்குத்தான் என்று சொல்லி மகத்தான வரவேற்பு நல்கிய பழனி செட்டிப்பட்டி பகுதிவாழ் வாக்காள பெருங்குடி மக்களுக்கும் பெரியோர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்லி, நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் தாய்மார்களின் இல்லங்களில் கரத்தில் அன்றாடம் தவழ்ந்து கொண்டிருக்கிற குக்கர் சின்னத்திலே முத்திரையிட்டு மக்கள் செல்வர் அவர்களுக்கு மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டும் வேண்டுமென உங்கள் மத்தியிலே கும்பிட்ட கரங்களுடன் குக்கர் சின்னத்தில் வாக்குதனை கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்.